எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 42 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க microscope. அதாவது சிறிய விஷயத்தை microscope மூலயமா நம்ம பார்த்துப்போம், உண்மையாக இல்லைங்களா? சில விஷயம் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு பட்டுதுன்னா தயவுசெய்து அது சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த மைக்ரோஸ்கோப்பில் போய் வச்சிங்கன்னா அதில் எவ்வளோ பூச்சிகள், புழுக்கள், அந்த கிருமிகள், வைரஸ்கள் எல்லாம் வந்து இருக்குதுன்றதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சிங்கன்னா தெரியும். அதுக்காக ஒவ்வொரு வீட்லேயும் microscope வாங்கி வைக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட வசதி இருக்கணும் இல்லைங்களா? பெரிய பெரிய ஃபேமிலி, ரிச்சான ஃபேமிலி அவங்களெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்க ஃபெசிலிட்டி இருந்தால் வாங்கிப்பாங்க. அதில் வச்சு வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு விஷயம் பண்ண முடியும். ஸோ கெட்டு போனதை சாப்பிடாதீங்க. ஸோ ஒரு பனானாவில், அதாவது ஃபஸ்ட்டு இந்த முனையில் வந்து பிளாக்காக இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சிங்கன்னா 1008 பூச்சி, 1008 புழு ஓடிட்டுருக்கு. நம்ம கண்ணுக்கே தெரியாத வைரஸ் நமக்கு ஆப்பு அடிச்சிட்ருக்குது. உண்மை அதுதான். ஆப்பு வந்து கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் தெரிந்து பண்ணுற ஒரு விஷயங்கள், தெரியாத பண்ணுற ஒரு விஷயங்கள் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நாம் இந்த பழத்தை சாப்பிடும்போது அதில் இருக்க கிருமிகள் நம்மளை அட்டாக் பண்ணுது. உடனே அட்டாக் பண்ணலாலும் ஒன் பை ஒன் அது உள்ளே போய் வேலை கொடுக்கும். இதுதான் உண்மை. இந்த பதிவு பார்த்துட்டு தயவு செய்து பிளாக்காக இருக்க ஆப்பிள், பிளாக்காக இருக்க பனானா, கெட்டு போன ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதிலலாம் நிறைய கிருமிகள் இருக்குது. தென் மஸ்கிட்டோ வந்து உட்காருது, கொசு, அதை விட கொடுமை. அது எங்கெங்கெல்லாம் போய் உட்காந்து வருது. ஒரு ஹியூமன் மேலே போய் உட்காருது, அந்த ரத்தத்தை பிளட்டை இழுக்குது. தென் ஒரு ஃப்ரூட்ஸ் கடையில் போயிட்டு அங்கே உட்காருது. அங்கே போயிட்டு அந்த ஃப்ரூட்ஸில் வந்து டச் ஆகுது. அந்த ரத்தம் வந்து அதில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கிருமி இப்படி தாங்க தொற்று வந்து பரவுது. ஒவ்வொரு டைமும் நம்ம microscope வச்சு செக் பண்ண முடியுமா? நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்து கொடுத்து செக் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? நம்ம பிஸி ஷெடியூலில் நம்ம ஓடிட்டுருக்கோம். ஸோ ஆப்பிளை கட் பண்ணி கிட்ஸுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலைலாம் சில பேரண்ட்ஸ் வேலைக்கு போய்ட்டுருக்காங்க. இந்த சிங்கிள் பேரண்ட் அவங்களும் வேலைக்கு போய்ட்டுருக்காங்க. இந்த கிட்ஸ் எல்லாம் எப்படி பாதுகாக்கிறதுக்கு சொல்லுங்கள்? வீட்டில் வந்து கிராண்ட் ஃபாதர், கிராண்ட் மதர், தாத்தா பாட்டிலாம் இருந்தால் கண்காணிப்பாங்க. அவங்க வந்து கழுவிட்டு அந்த கிட்ஸுக்கு வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லீவ் டேஸில் வந்து பார்த்துக்கலாம், மற்ற டேஸில் பார்த்துக்க முடியாத பிஸி ஷெடியூலில் ஓடுற இவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏன் வந்து சொல்கிறேன்னா, பெரியவங்க நாமளே தெரியாமல் கூட சாப்பிட்ருவோம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொன்று இருக்குங்க. எல்லாத்துக்கும் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு நம்ம வந்து அலசி ஆராய்ச்சி இந்த ஃபாஸ்ட்டான வேகத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஸோ அதனால் ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா தயவுசெய்து தூக்கி போட்டுருங்க. டொமேட்டோ அது வந்து கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, எத்தனை புழு வந்து ஃபார்ம் ஆகுது. கத்திரிக்காயில் பார்த்துருக்கலாம், வெண்டைக்காயில் பார்த்துருக்கலாம். ஒரு சைடு புழு இருக்கும், ஒரு சைடு இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி போட்டு சீக்கிரம் வேலை முடிச்சு கழுவிட்டு எல்லா பக்கமும் கட் பண்ணுறோமா? ஒரு சைடு கட் பண்ணுவோம், நாலு சைடு கட் பண்ணுவோம். சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணுற பொரியல் மட்டும்தான் சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம். இந்த காய்க்கெலாம் கட் பண்ணுற ஒரு பக்கத்தில் அந்த புழுவோ அந்த வண்டோ இருந்துச்சுன்னா அது நம்ம உடம்புக்கு போய் கெடுதல் விளைவிக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணணும், பார்த்து பார்த்து சமைக்கணும். அதாவது ஒரு சமையலில் எல்லா தக்காளியும் நல்ல தக்காளிங்க, ஒரே ஒரு தக்காளி மட்டும் கெட்ட தக்காளி வீணாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, அழுகின தக்காளி ஃபுல்லாகவே அந்த சமையலை கெடுத்துரும். தென் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கும் வந்து ஸ்பாயில் ஆகிடும். நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு டைமையும் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஹியூமனில் ஒரு வெளியில் போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஹீட், அதாவது வெளியில் அந்த சூரிய ஒளியில் வந்து நம்ம வெளியில் போகிறோம், சொட்டாகுது நமக்கு. அந்த ஸ்கின்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய புழுக்கள், அந்த கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் அதெல்லாம் இருக்கும். அதனால தான் அந்த அரிப்புலாம் வருது ஸ்கின்னில். சொட்டிங்காக இருக்கும்போது ஏன் அரிப்பு வருது தெரியுங்களா? இதனால தான். நமக்கே தெரியாது. நம்ம ஸ்கின்னில் கையில் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்திங்கன்னா சொட்டிங்காக இருக்கிறப்ப கண்டிப்பாக கிருமிகள் ஓடிட்டுருக்கும். அங்கங்கே டாட்ஸ், சின்ன சின்ன டாட்ஸ் அதில் போயிட்டு அதில் போய் ஃபார்ம் ஆகிடும், நமக்கு தெரியாது. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது, பார்த்து உஷாராக ஜாக்கிரதையாக இருங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், உன்னை நீ தான் பாதுகாத்துக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விஷயமும் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. சில விஷயம் தேவையில்லை, வீணாக போயிடுச்சுன்னா விட்டுருங்க. அதை போட்டு சமையலை பண்ணி நம்ம கெடுதல் பண்ண வேணாம், தூக்கி தூர போட்டுருங்க. ஸோ நல்லது வந்து எடுத்துக்கலாம், ஆனால் நல்லது கூட கெட்டதும் இருந்ததுன்னா அதுவும் சேர்ந்து கெட்டு தான் போகும். ஃப்ரூட்ஸில் ஒரு ஃப்ரூட்ஸ் கெட்டு போனாலும் சுற்றி இருக்க ஃப்ரூட்ஸுக்கும் ஆபத்து தான். என்ன தான் கழுவிட்டு சாப்பிட்டாலும் அது நுண்ணுயிர்கள் அது உள்ளே போயிருக்கும், சரிங்களா? நம்ம கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது, நம்ம பார்த்துக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருப்போம். நல்ல விஷயத்தை உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணவங்க பண்ண தேவையில்ல, சரிங்களா?
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See later. உங்கள் சுகன்யா.